வணக்கம். என் என் பேர் சுப்புலக்ஷ்மி. எனக்கு ஐயாவோட தன்னையறியும் கலையில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணி இப்போ தான் எனக்கு அதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அதில் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை வந்து நான் ஷேர் பண்ணிக்கலான்னு விரும்புகிறேன். முதல்ல ஐயாவோட உணவு முறைகள், அது வந்து அவங்க எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்குது, மனசுக்கு பிடிச்சது மாதிரியும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு உணவு முறைகளை வந்து தயார் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. அதை நான் ஃபாலோ பண்ணி எனக்கு ஒரு ரெண்டு மாதத்துலேயே ஒரு த்ரீ கேஜி வெயிட்டு கம்மியாயிருக்கு. அப்புறம் இந்த உணவு முறைகள் வந்து மனசுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்குது. மனசுக்கும் உணவுக்கும் சம்மந்தம் உண்டு அப்படிங்கிறத வந்து இந்த உணவு முறைகள் நான் ஃபாலோ பண்ணும்போது என்னால் தெரிஞ்சுக்கிற முடிஞ்சது. ஒரு மனசு வந்து அமைதியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் என்னால் வந்து உணர என்னால் உணர முடிஞ்சது. ஐயாவோட இந்த டீடாக்ஸ் டீயாக இருக்கட்டும், லெமன் டீ, அதுக்கப்புறம் இந்த எனர்ஜெட்டிக் லட்டு, இதெல்லாம் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் ஐயா வாழ்க்கைனா என்ன, உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக நான் யார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னோடய புரிதல் வேறு மாதிரி இருந்தது. ஐயாவோட இப்போ இந்த பயிலரங்கத்தில் கலந்துக்கிட்டதுக்கப்புறம் அதோட அந்த அதோட கண்ணோட்டமே எனக்கு வேறு மாதிரி மாறியிருக்கு. அப்புறம் ஐயா சொல்லியிருக்காங்க, நீங்கள் செய்கிற செயலை எப்போதும் வந்து கான்சியஸாக இருக்கணும், அந்த வேலையில தான் உங்கள் கவனம் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது தானாகவே உங்களுக்கு வந்து தியானம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸாக இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஐயாவோட பிரபஞ்ச சுவாசம், காற்றை வந்து எப்படி அமிர்தமாக மாற்றுறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பயிற்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது வந்து ரொம்பவே எளிமையாக இருக்குது. எஃபர்ட்லெஸ்ஸாக என்னால் வந்து ஃபாஸ்டிங் இருக்க முடியுது. முன்னாடிலாம் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பேன். ஒரு மாதிரி அந்த ஃபுட்டு மேலே இப்போவே சாப்பிட்ருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் உண உணர்வு வரும். இப்போ வந்து அந்த மாதிரி உணர்வுகள்லாம் எனக்கு கிடையாது. என்னால் ஈஸியாக வந்து ஃபாஸ்டிங் வந்து இருக்க முடியுது. நன்றி.